நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாரும் வீரா மாறன்னு தேடினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க, அவ்வளோ எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓப்பனிங் சீனில் வந்து மாறன் மாட்டுக்கும் உட்காந்துக்கிட்டு சோகமாக இருக்காங்க. ஆனால் அவங்க செல்லை வந்து பூட்டவே இல்லை. அது one of the highlight scene அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். அத்தை வந்துட்டீங்களா அத்தை, எப்படி இருக்கீங்க? டேய், நம்ம கேட்க வேண்டிய கேள்விலாம் இவன் வந்து முன்கூட்டியே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான்டா. மாறா, நீ இன்னும் இப்படியே தான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கியா? உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுதா? இல்லை எங்களுக்காக சொல்கிறியா? வேலை வேலைக்கு டான் டான்னு சாப்பாடு, நம்ம என்ன கேட்குறோமோ அந்த சாப்பாடு தான் கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர்லேருந்து கான்ஸ்டபிள்லேருந்து எல்லாரும் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான், எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன மாறா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே? அத்தை ஒரு ரெண்டடி தள்ளுங்க. என்னடா எங்களை பார்க்கவே உனக்கு பிடிக்கலையா? இல்லை தப்பான முடிவு எடுத்துட்டோன்னு வருத்தப்படுறியா? அத்தை ரெண்டடி தள்ளி நில்லுங்கன்னு சொன்னல, சொன்னது முதல்ல கேளுங்கன்னொன்னே கதவை திறந்துடுறாங்க அந்த இடத்துல. வாங்க நம்ம போய் பெஞ்சில் கேஷுவலாக வந்து பேசலாம். என்னடா மாறா பண்ணுற, நீ மாட்டுக்கு செல்ல கதவை திறக்கிற? நான் தான் சொன்னல, இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க. நான் நான் தப்பிச்சா போக போகிறேன், அது அவங்களுக்கும் நல்லா தெரியும். திருப்பி தப்பிச்சு போனால் என்ன ஆகும்? அப்பா திருப்பி வந்து பிடிச்சி என்னை உள்ளே விட்டுருவாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சனா தான் இவ்வளோ சுதந்திரம் எனக்கு இருக்குங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, என்னதான் நான் பண்ண தப்புக்கு அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிச்சோன்னே, டேய் என்னடா நினைக்கிற, இது நான் பண்ணது தான், மனசில் ஆழமாக வந்து விதைச்சிக்க, தேவையில்லாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத. நம்ம குடும்பம் இப்போ தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. மாறா வேலை வேலைக்கு சாப்பிட்றியா? நான் சாப்பிட்றேனா இல்லையான்னு கதவை திறந்துட்டு வரும்போதே தெரிய வேணாமா? நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கத்த, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டேய் கண்டிப்பாக உன்னை நான் ஜாமீனில் எடுத்துருவேன்டா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை நீ என்னை எடுப்ப, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த மனுஷன் என்ன பண்ணுவாங்க, அவருக்கு வந்து குற்ற உணர்ச்சி ஆகிடும். உடனே என்னை பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. நீ ஜாமீனில் எடுக்க, அவங்க தூக்கி உள்ளே போட, இதுவே ஒரு பயணமாக இருக்கும். அதுக்கு நான் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துடுறேன். என்னால் தான் நீ இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து மல்லு கட்டுறேன்னு ஒருத்தவங்க வந்து கேட்டுட்டு போகிறாங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, நான் பண்ண தப்புக்கு உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. மரியாதையாக இங்கேருந்து ரெண்டு பேரும் போகிறீங்களா? அப்புறம் அவ்வளோதான் சொல்லுவேன். இப்படியே வந்து உளறிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் தேவையில்லாமல் ராகவன் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்பா உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்கடா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கங்கிற மாதிரி மாறன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. நான் செல்லுக்குள்ளே போகிறேன், இனிமேட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று தான் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. இன்னும் நீங்கள் போகலையா? ஆப்போசிட் செல் கதவும் வந்து திறந்து தான் இருக்குது. இதே மாதிரி பண்ணீங்க இன்ஸ்பெக்டர்கிட்டேருந்து சாவி எடுத்து உங்கள் ரெண்டு பேரும் உள்ளே வச்சு பூட்டி விடுவோம் பார்த்துக்கோங்க, போங்கடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லும்போது வாடா போகலாம், உளராத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வள்ளியும் நம்ம ராகவனும் அங்கேருந்து வெளியில் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து டாக்டர்கிட்ட வந்து தேட்டரை கூட்டிகிட்டு போயிட்டு ராஜேஷுக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து ராஜேஷோட அம்மாவும் நம்ம கண்மணியும் சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. எனக்கெல்லாம் கும்பிடதெல்லாம் தைரியம் இல்லை, நீங்களே பார்த்துக்கோங்க. என்ன கண்மணி, சாமி நம்மளை கைவிட மாட்டாங்க, நிச்சயம் வந்து காப்பாற்றுவாங்க ராஜேஷை, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல.
அப்போன்னு பார்த்து டாக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாமல் இருங்கன்னு. ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, ராஜேஷ் வந்து கண் முழிச்சிட்டாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் தான் ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லா காசையும் வந்து கட்டியிருக்காங்க. ராகவன் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து டீ கொடுக்குறாங்க நம்ம கண்மணிக்கு. நீங்கள் எதுவுமே சாப்பிடாம இருந்தீங்களே, இந்தாங்க டீ குடிங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. ஒரு பக்கம் வந்து ராகவன் வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. மன்னிச்சிருங்க நான் பண்ண தப்புக்கு. என்னது நீங்களா? இல்லை என் தம்பி பண்ண தப்புக்குங்கிற மாதிரி ராகவன் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி அந்த இடத்துல நினச்சிருந்தாப்புல. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, நீங்கள் கோவப்பட்டோ ஆத்திரத்துலையோ இது மாதிரி செய்யலை, தெரியாமல் டேர்னிங்கில் நடந்த தப்பு தான். இருப்பினும் நீங்கள் வந்து நிப்பாட்டி எங்கள் அண்ணனையும் ராஜேஷையும் வந்து காப்பாற்றிருக்கலாம். நீங்கள் மட்டும் செஞ்சுருந்தீங்கன்னா எங்கள் அண்ணன் இப்போ உசுரோடு இருந்திருக்குங்கிற மாதிரி ஃபீலிங்காக பேசுகிறாங்க. உடனே இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் தான் டாக்டர் வந்து மீட் பண்ணுறாங்க. டாக்டர் சொல்லுங்க டாக்டர், நல்லபடியாக முடிஞ்சிச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்கள் பையன் இன்னும் க்யூர் ஆகிட்டாருன்னு கேட்டால் கம்ப்ளீட்டாக ஆகலை. அதிர்ச்சி தர மாதிரி எந்த விஷயத்தையும் சொல்லாமல் இருந்தாலே அவர் வந்து பொழைச்சிருவாரு. உடனே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ஒட்டுமொத்த ஃபேமிலி உள்ளே போனோன்னு வந்து ராஜேஷ் கண் முழிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் முதல்ல பாண்டியனை தான் பார்க்கணும். ஏ கல்யாணம் பொண்ணு அழுது அழுது மூஞ்சியெல்லாம் வந்து இப்படி வீங்கியிருக்கு, என்னடையே ஆச்சு, நான் அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டு போயிடுவேனா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. பார்க்கவே கண்குள்ளா காட்சியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இவ்வளோ பெரிய சோகத்தில் இருக்கும்போது. கண்மணி வந்து அதெல்லாம் நான் அழுவவே இல்லை, பாண்டியன் எங்கன்னு கேட்டோன்னே எல்லாரும் வந்து மழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எதை பற்றியும் டாக்டர் சொன்னதுனால எதையும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒட்டுமொத்த ஃபேமிலியும் அவங்க வார்டு வந்து ரொம்ப தூரம் இருக்குது, அவரால் நடந்து வர முடியாது, காலில் அடிபட்டதுனால ஒரு வாரம் கழிச்சு தான் கட்டையை பிரிப்பாங்களா, மூணு நாலு கட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் பாண்டியனால் நடக்க முடியுங்கிற மாதிரி கண்மணி பவித்ரா எல்லாரும் வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேற வழி இல்லை, இப்போதைக்கு ராஜேஷ் தான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஹோப்பு, இவரை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொன்னோன்னே, எதுக்கு இவ்வளோ கூட்டம் வந்து இங்கே நிற்கிறீங்க, தயவு செஞ்சு வெளியில வந்து போறீங்களா, இவ்வளோ கூட்டம்லாம் இங்கே இருந்தா என்ன ஆகுறதுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கேட்டோன்னே என்ன சொல்றேனே தெரியாம ஒட்டுமொத்த ஃபேமிலி வெளியில போயிட்டாங்க. இதுதான் அவங்க பண்ண மேஜர் தப்பு. ஒருத்தர் மட்டும் அந்த இடத்துல இருந்திருக்கணும். அதனால ராஜேஷே இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து கண்ணை மூட போறாரு. ஒரு பக்கம் நர்ஸ் வந்து இருக்காங்க, இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம எந்த வார்த்தையும் இவங்க கிட்ட பேசவே கூடாது, நீ மாட்டு கிளீன் பண்ணிட்டு போகணும்பான் வார்ட்மேன்ட்ட வந்து சொல்லிட்டு போறப்ப இது மாதிரி பாண்டியன் இருந்தாங்களே அவங்கங்க அவங்க எப்பயோ போயிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே ராஜேஷால இதை ஜீர்ணிக்க முடியாம அவங்க அப்படியே டவுன் ஆயிட்டாங்க. மிஷின்ல ஓடுறது எல்லாம் வந்து ஜீரோ நெல் காட்டிடுச்சு. அதாவது இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி நர்ஸ் வந்து வேக வேகமாக சொல்லும்போது நாலஞ்சு மருத்துவர்லேருந்து எல்லாரும் வந்து உள்ளே போயிட்டு இருக்காங்க. திடீர்னு என்ன ஆச்சு, நல்லபடியாக தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ராஜேஷோட அம்மா மட்டும் உள்ளே வந்து போகிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது அவங்க ஏதோ மிஷின் வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே வந்து பிரயோஜனம் ஆகவே இல்லை. சாரிங்க, நாங்கள் எவ்வளவோ போராடணும், இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னே என்ன ஆச்சுன்னு தெரியலையேங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க அந்த இடத்துல கண்மணி. ஓ ஒன்று கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ராஜேஷ் நீயும் எங்களை விட்டு போயிட்டியாப்பா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி இதெல்லாம் கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாகி உறைஞ்சி போய் என்ன செய்யணும்னே தெரியாமல் அப்படியே தூரமாக நடந்து அழுதுகிட்டே போயிட்டே இருக்காங்க. நான் தான் சொன்னேனே, இனிமேட்டு நான் இந்த உலகத்துல இருந்து என்ன பண்ண போகிறேன், என் அண்ணனும் போயிட்டான், நீயும் போயிட்ட, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சு ரொம்பவே வந்து நிம்மதியாக வாழலாம்னு நினச்சோம். ஆனால் கட்ட கடைசியில் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சேடா நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு சோகமாக வந்து போயிட்டே இருக்காங்க. வீரா வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே பதில் சொல்லாமல் உடஞ்சி போய் அப்படியே கீழே வந்து படிக்கட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மாட்டையும் கடைசி தங்கச்சிக்கிட்டையும் கேட்குறாங்க, பவித்ரா கிட்டையும், ராஜேஷும் நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னொன்னே என்னமா பண்ண போகிறோம் ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக இருக்கிறப்ப அவங்க அம்மா மட்டும் ஃபீல் பண்ணி ராஜேஷோட அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. ராஜேஷ் உனக்கும் இது மாதிரி ஒரு நிலமை வரும்னு நினச்சி கூட பார்க்கல ராஜேஷுங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. கண்மணி வந்து கீழே இறங்குறப்ப ஒரு நர்ஸ் வந்து பின்பக்கமாக திரும்பி இருக்காங்க. அவங்க ஏதோ ஏதோ ஜாமான் வச்சுருக்காங்க. அதில் ஏதோ ஒரு பொருளை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வராங்க. அந்த பொருள் கையில் பட்டுச்சுன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி ஒரு பொருள், அதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே கீழே வந்துகிட்டே இருக்காங்க. ராஜேஷும் இவங்களும் க்யூட்டாக அழகாக ஐஸ்கிரீம் பார்லரில் சாப்பிட்டது, ஊட்டி விட்டது, பைக்கில் ஒத்துமையாக வந்தது, அவங்க காதை பிடிச்சி இழுத்தது, இது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே வந்து வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி அப்பன்னு பார்த்து கையை இது மாதிரி பண்ணிட்டாங்க. அப்படியே அவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து தலை வந்து சுற்ற ஆரம்பிச்சிருது. தலை சுற்றினோன்னே அந்த இடத்துல வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க நம்ம கண்மணி. கொஞ்ச நேரம் கழிச்சு வீரா வந்து அக்கா எங்கங்கிற மாதிரி கேட்பாங்க. நிச்சயம் வீரா தான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.